கந்தகோட்டம் முருகன் கோயிலில் உள்ள உற்சவர் சிலையின் அற்புத சக்தியை பற்றி தெரியுமா? பதினேழாம் நூற்றாண்டில் இந்த கோயிலின் நிர்வாகிகள் ஒரு பஞ்சலோக உற்சவர் சிலை செய்ய முடிவு செய்தனர். சிறந்த சிற்ப வல்லுநர்கள் இரவு பகலாக உழைத்து தகதகவென மின்னும் அழகிய சிலையை வார்த்தனர். ஆனால் வார்க்கப்பட்ட சிலையின் சூடு அடங்குவதற்கு முன் சிலையை வெளியே எடுத்ததால் சிலையில் சிறு பிசிறுகள் இங்குமங்கும் தெரிந்தன. அவற்றை சரி செய்ய தலைமைச் சிற்பி முயன்றார். ஆனால் அவர் சிலையை தொட்டவுடன் அவருக்கு உடல் முழுவதும் தீயில் எரிவது போல வலி ஏற்பட்டது. வலியால் துடித்து மயங்கி விழுந்தார். தண்ணீர் தெளித்து எழுப்பிய போது அவர் சிலையை பார்த்து பயத்தில் நடுங்கியபடி, இது சாதாரண சிலை இல்லை, தெய்வ சக்தி நிறைந்த இதை தொடவே பயமாக இருக்கிறது என்று கைகூப்பினார். இதை கேட்ட நிர்வாகிகள் திகைத்தனர். பின் பிசிறுகளுடன் சிலையை வைத்து திருவிழா நடத்த முடியாது என முடிவு செய்து அதை ஒரு அறையில் பூட்டி வைத்தனர். இரண்டு ஆண்டுகள் கழித்து வேதத்தில் ஞானம் பெற்ற பண்டிதர் ஒருவர் காசியிலிருந்து வந்தார். கோவில் நிர்வாகிகளிடம் உற்சவர் சிலையை பார்க்க வேண்டும் என அவர் விரும்பினார். கோயில் பணியாளர்கள் சிலையின் ரகசியங்களை பற்றி அவரிடம் விவரித்தனர். ஆனால் பண்டிதர் பய